அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். தமிழ் மாதம் முதல் திங்கட்கிழமை, தை பிறந்து வரக்கூடிய முதல் திங்கட்கிழமை ஜனவரி 20 திருப்பதி ஏழுமலையானுக்கு சென்று வழிபாடுகள் செய்து வந்தால் உங்கள் வாழ்வில் தொடர்ந்து செல்வ செழிப்புகள் ஏற்படும். இந்த பரிகார வழிபாட்டை ஒவ்வொரு மாதத்திலையும் தொடங்கலாம். ஆனால் மிக முக்கியமாக தொடங்க வேண்டிய மாதம் தை மாதம்தான். இந்த தையிலிருந்து அடுத்த ஆண்டு தை வரைக்கும் ஒவ்வொரு தமிழ் மாதம் முதல் திங்கட்கிழமையும் திருப்பதி தரிசனம் செய்வதோ அல்லது வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் திருப்பதி ஏழுமலையானை நினைத்து நீங்கள் வழிபாடுகளை செய்வதோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரும் செல்வ செழிப்புக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். வரும் திங்கட்கிழமை உங்கள் ஊரில் வாய்ப்பு இருந்தால் திருப்பதி போயிட்டு வந்துடுங்க. இல்லாதவங்க உங்கள் ஊரில் போக முடியாதவங்க உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு ஓம் நமோ நாராயணா, ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் இந்த ரெண்டு மந்திரத்தையும் திருப்பதி ஏழுமலையானையும் கொங்கண சித்தரையும் மகாலட்சுமியை நினைத்து சொல்லிட்டு அதற்கப்புறம் நமஸ்தேசு மகாமாயே ஸ்ரீ பீடேஸ்வர பூஜிதே சங்கு சக்கர ஹதகஸ்தே மகாலட்சுமி நமஸ்துதே என்று வரக்கூடிய லட்சுமி அஷ்டகத்தை நீங்கள் மனமாற 5 முறை படித்துவிட்டு கோயிலில் கொடுக்கக்கூடிய துளசியையும் கற்கண்டையும் சாப்பிட்டுட்டு வேண்டிக்கங்க. தொடர்ந்து இந்த பரிகார வழிபாட்டை நான் தமிழ் மாதம் முதல் திங்கட்கிழமை செய்கின்றேன். இதே ஆலயத்தில் செய்கின்றேன். பெருமாளின் தரிசனம் எனக்கு கிடைக்க வேண்டும். கருடாழ்வாரின் பார்வையின் மூலமாக என்னுள் இருக்கக்கூடிய எல்லா எதிர்மறைகளும் விஷத்தன்மைகளும் காணாமல் போய் எனக்கு எல்லா விதங்களிலும் செல்வ செழிப்பும் பணம் பேர் புகழும் பெருக வேண்டும் என வேண்டிக் கொள்ளுங்கள். கொங்கண சித்தரின் சூட்சமமான ஓலைச்சுவடி பரிகாரமான இந்த பரிகாரத்தை அனைவரும் வரும் திங்கட்கிழமை செய்து வளமும் நலமும் பெற வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். இந்த வழிபாட்டை மிகவும் சூட்சமமாக எவ்வாறு செய்யணும் அப்படிங்கிறத நான் நம்ம சேனலில் முன்னாடியே வீடியோ பதிவு போட்டிருக்கேன். அதையும் பாருங்க. அதே பரிகாரத்தை செய்து பாருங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். அனைவருக்கும் இந்த தை மாதம் முழுவதும் செல்வ செழிப்பையும் ஆனந்தத்தையும் தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். இதன் சூட்சமப்படிதான் கல்பத்தரு அப்படிங்கிற கொங்கண சித்தரோட சூட்சம பயிற்சியை பல ஊர்களை நடத்திக்கிட்டு இருக்கோம். ஜனவரி 19ஆம் தேதி இந்த பயிற்சி வகுப்பு திருச்சியிலையும், ஜனவரி 26ஆம் தேதி இந்த பயிற்சி வகுப்பு மலேசியா கோலாலம்பூரிலும், ஜனவரி 24ஆம் தேதி மலேசியா ஜோகர்பரூரிலும் நடைபெற இருக்கின்றது. பிப்ரவரி 2ஆம் தேதி கோயம்புத்தூரில், பிப்ரவரி 6ஆம் தேதி இலங்கையில் உள்ள பட்டிக்லோ அப்படிங்கிற ஊரிலும், பிப்ரவரி 7ஆம் தேதி இந்த பயிற்சி வகுப்பு இலங்கையில் உள்ள கொழும்புவிலும் நடைபெற இருக்கின்றது. இந்த பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் மன நிம்மதியை தரும், செல்வ செழிப்பை தரும், சொர்ண ஆகர்ஷணத்தை ஏற்படுத்தி தரும். கொங்கணரின் சூட்சமமான வாழைக்கும்மி தீட்சையை, எந்திர ஆகர்ஷணத்தை, சூட்சமமான தெய்வீக மந்திர தீட்சையும் தர இருக்கின்றோம். உங்கள் பெயரையும் கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் பதிவு செய்யுங்கள். சந்தியுங்கள் கொங்கண சித்தரின் சூட்சமத்தை. கல்பத்தரு உங்கள் வாழ்க்கையில் பெரும் செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.